Hi hello good morning நட்புகளே. இன்றைக்கி ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ரொம்பவே ஹெல்த்தியான சட்னி தான் பண்ண போகிறோங்க. அதுக்கு பாருங்கள் என்னென்ன தேவைன்னு சொல்லிட்டு தக்காளி ரெண்டு தக்காளி மீடியம் சைஸுங்க, கொஞ்சம் சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு வெட்டி வச்சுக்கிறேங்க. போக வந்து வெள்ளை உளுந்து, கருப்பு உளுந்து போட்டால் இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு, நாட்டு சர்க்கரை கொஞ்சோன்னு, வெள்ளைப்பூடு, தேங்காய் கொஞ்சோன்னு, இஞ்சி கொஞ்சம், வரமிளகா. என்ன எல்லாமே சட்னிக்குள்ளதுன்னு பார்க்குறீங்களா? ஆனால் இதுதாங்க முக்கியமான இன்க்ரீடியன்ஸு. இது வந்து கருணைக்கிழங்கோட தோலுங்க. அது வேக வச்ச தோலுங்க. வேக வச்சதை எடுத்துகிட்டு நம்ம கழுவிட்டு எண்ணெயில் வதக்கி வச்சுக்கிறேன் நான். இதுகளையும் எல்லா இந்த இப்போ உள்ள ஐட்டங்கள் எல்லாத்தையுமே வந்து நம்ம வதக்கிட்டு ஒரு நல்ல சூப்பரான டேஸ்ட்டான சட்னி செய்யலாமா? ஏற்கனவே நான் வந்து நல்லெண்ணெய் ஊற்றி நான் அந்த கருணக்கிழங்கு தோலை வறுத்து எடுத்து வச்சுட்டேங்க. அந்த மீதி இருக்கிற நல்லெண்ணெயில் நான் கொஞ்சம் உளுந்து போட்டுக்கிறேன். உளுந்து கொஞ்சம் வறுப்பட்ட உடனே வெட்டி வச்சுக்கிற தேங்காய், வெள்ளைப்பூடு, இஞ்சி இதெல்லாம் போட்டுக்கலாங்க. இப்போ எல்லாமே வதங்கிருச்சு. இதை அப்படியே எடுத்துக்கலாங்க. அந்த எண்ணெயிலேயே நம்ம எடுத்து வச்சுக்கிற வெங்காயத்தை போட்டுக்கலாங்க. வெங்காயம் வதங்கிருச்சுங்க. இப்போ நம்ம வந்து எடுத்து வெட்டி வெட்டி வச்சுக்கிற தக்காளியை போட்டுக்கலாம். நான் தக்காளி கொஞ்சம் கூட தான் போடுறேன், ஏன்னா நான் புளி ஆட் பண்ணலை. தக்காளி வதங்கும் போதே நம்ம கொஞ்சம் கல் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கினோன்னா நம்ம எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா, அந்த நாட்டு சர்க்கரையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு ஆஃப் பண்ணிடலாங்க. இதெல்லாம் ஆறின பின்னாடியும் நம்ம வதக்கி வச்ச எல்லாத்தையும் போட்டு அரைச்சி மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்தாச்சுங்க. சட்னி ரெடி ஆயிடுச்சு. அதுக்கு ஒரு தாளிப்பு போட்டுடலாங்களா? தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேங்க. கடுகு உளுந்து பருப்பு, உளுந்து பருப்பு வெடிச்சோன்னா கொஞ்சம் கருவேப்பில்லைங்க. சூப்பரான சுவையான ஹெல்த்தியான கருணக்கிழங்கு தோல் துவையல் சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது ஒயிட் ரைஸுக்கு, இட்லி தோசைக்கு, ஈவன் சப்பாத்தி கூட சாப்பிட்லாங்க. இதோட ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஃபஸ்ட் கமெண்ட்ல போட்டிருக்கேன், பார்த்துக்குங்க. முக்கியமாக இது வந்து எடை இழப்புக்கு ரொம்ப உதவி பண்ணுதுங்க. பாருங்க நட்புகளே, கருப்பு கவுனி அரிசி தோசையும் கருணக்கிழங்கு தோல் துவையலும் சூப்பர் காம்பினேஷன். பார்க்கும் போதே வாயூறுது. இருங்க டேஸ்ட் பண்ணிட்டு சொல்கிறேன். வாவுங்க. ம் சா சாப்பிட்டு நான் சும்மா சொன்னால் டெஃபினட்டாக வந்து அவங்க சமைச்சது அவங்களே நல்லாயிருக்குன்னு சொல்கிறாங்கன்னு நினைப்பீங்க. ஆனால் நீங்கள் ஒரு வாட்டி ட்ரை பண்ணி சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுங்கள். கொஞ்சோண்டு சர்க்கரை சேர்க்க மறந்துடாதீங்க. அதேமாரி கருணக்கிழங்கு தோல் நல்லா வறுக்கலைன்னா கொஞ்சம் அரிக்குங்க. Thank you, bye, take care, love you all. Video பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.